மார்ச் 17, தவக்காலம் 5ஆம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம். புதிய உடன்படிக்கை செய்து கொள்வேன், பாவங்களை நினைவு கூற மாட்டேன். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 31, இறை சொற்றொடர்கள் 31 முதல் 34 வரை. இதோ நாட்கள் வருகின்றன, அப்பொழுது நான் இஸ்ரேல் வீட்டாரோடும் யூதாவின் வீட்டாரோடும் புதிய உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். அவர்களுடைய மூதாதையரை எகிப்து நாட்டினின்று விடுவிப்பதற்காக அவர்களை நான் கைப்பிடித்து நடத்தி வந்தபொழுது அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையைப் போன்று இது இராது. நான் அவர்களின் தலைவராயிருந்தும் என் உடன்படிக்கையை அவர்கள் மீறிவிட்டார்கள் என்கிறார் ஆண்டவர். அந்நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் வீட்டாரோடு நான் செய்யவிருக்கும் உடன்படிக்கை இதுவே. என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன். நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள் என்கிறார் ஆண்டவர். இனிமேல் எவரும் ஆண்டவரை அறிந்து கொள்ளும் என தமக்கு அடுத்திருப்பவருக்கோ சகோதரருக்கோ கற்றுத்தரமாட்டார். ஏனெனில் அவர்களுள் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் என்னை அறிந்து கொள்வர் என்கிறார் ஆண்டவர். அவர்களது தீச்செயலை நான் மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் 51, 1 முதல் 2, 10 முதல் 11 மற்றும் 12 முதல் 13. பல்லவி. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். பல்லவி. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். பல்லவி. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன். பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர். பல்லவி. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
இரண்டாம் வாசகம். கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 9 வரை. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்து இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவி சாய்த்தார். அவர் இறைமகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் நிறைவுள்ளவராகி தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 20 முதல் 33 முடிய. அக்காலத்தில் வழிபாட்டுக்காக திருவிழாவுக்கு வந்தோருள் கிரேக்கர் சிலரும் இருந்தனர். இவர்கள் கலிலேயாவிலுள்ள பெட்சாய்தா ஊரை சேர்ந்த பிலிப்பிடம் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று கேட்டுக்கொண்டார்கள். பிலிப்பு அந்திரேயாவிடம் வந்து அது பற்றி சொன்னார். அந்திரேயாவும் பிலிப்பும் இயேசுவிடம் சென்று அதை தெரிவித்தனர். இயேசு அவர்களை பார்த்து, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்றார். மேலும் இயேசு, இப்போது என் உள்ளம் கலக்கமுற்றுள்ளது. நான் என்ன சொல்வேன்? தந்தையே, இந்த நேரத்திலிருந்து என்னை காப்பாற்றும் என்பேனா? இல்லை, இதற்காகத்தானே இந்நேரம் வரை வாழ்ந்திருக்கிறேன். தந்தையே, உம் பெயரை மாற்றிப்படுத்தும் என்றார். அப்போது வானிலிருந்து ஒரு குரல், மாற்றிப்படுத்துகிறேன், மீண்டும் மாற்றிப்படுத்துவேன் என்று ஒலித்தது. அங்கு கூட்டமாய் நின்று கொண்டிருந்த மக்கள் அதை கேட்டு, அது இடி முழக்கம் என்றனர். வேறு சிலர், அது வானதுதர் ஒருவர் அவரோடு பேசிய பேச்சு என்றனர். இயேசு அவர்களை பார்த்து, இக்குரல் என் பொருட்டல்ல, உங்கள் பொருட்டே ஒலித்தது. இப்போதே இவ்வுலகு தீர்ப்புக்குள்ளாகிறது. இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என்றார். தாம் எவ்வாறு இறக்கப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே இப்படி சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பு இறை சொந்தங்களே, உங்கள் அனைவரையுமே தவக்காலம் 5ஆம் வாரம் இறை சிந்தனைக்கு அன்போடு மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். அன்பு மக்களே, நாம் கடந்த 4 வாரங்களாக தவக்காலத்திலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த 4 வார நற்செய்தி நூல்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு கிறிஸ்தவனுக்கு எதற்காக திரு அவையானது இந்த தவக்காலத்தை கொடுத்திருக்கிறது என்று ஒரு அழகான பாடத்தை படிப்படியாக கற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்திலே அமைந்திருக்கின்றது. தவக்காலத்தினுடைய முதல் வார சிந்தனையாக நாம் பார்த்தோம், இறைமகன் இயேசு கிறிஸ்து பாலைவனத்திற்கு சென்றார் என்று நாம் வாசித்தோம். பாலைவனம் என்பது இயேசு தான் சோதிக்கப்படுவ இருக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த பாலைவனம் அமைந்ததாக நாம் நற்செய்தி நூலிலே வாசிக்க கேட்டோம். இரண்டாவது வாரம், தவக்காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய அன்பு சீடர்களோடு உயர்ந்த மலைக்கு சென்றார் என்று நாம் வாசிக்க கேட்டோம். அங்குதான் இவரே என் அன்பார்ந்த மகன் என்ற கடவுளுடைய குரலை கேட்கக்கூடிய ஒரு இடமாக இறைமகன் இயேசு கிறிஸ்து உணர்ந்தார் என்று தவக்காலத்தினுடைய இரண்டாம் வார இறை சிந்தனையாக நற்செய்தி நூலிலே நாம் வாசிக்க கேட்டோம். தவக்காலத்தினுடைய மூன்றாவது வாரமாகிய நற்செய்தி நூலிலே இறைமகன் இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்திற்கு சென்றார். அங்கு தவறுதலாக நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அவர் எதிர்த்து போராடினார் என்று நாம் வாசிக்க கேட்டோம். ஆலயம் கடவுளுடைய பிரசனத்தை உணரக்கூடிய ஒரு இடமாக பார்த்தார் என்று நற்செய்தி நூலிலே நாம் வாசிக்க கேட்டோம். தவக்காலத்தினுடைய நான்காவது வாரமாகிய கடந்த வாரத்திலே இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு நம்பிக்கையை கற்றுக் கொடுத்தார் என்று நாம் வாசிக்க கேட்டோம். படிப்படியாக அமைந்த ஒரு கோர்வையாக தவக்காலம் என்பது நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற பாடத்தினை கற்றுக் கொடுக்கிறது. முதலிலே சோதனை, அடுத்ததாக சோதனையின் வழியாகத்தான் நாம் கடவுளுடைய குரலை கேட்பதற்காக நாம் முன் வருவோம். கடவுளுடைய குரலை கேட்கின்ற பொழுதுதான் அந்த ஆர்வம் நம்மை கடவுளுடைய பிரசனத்திற்கு நம்மை இழுத்து செல்கிறது. கடவுளுடைய பிரசனத்தை நாம் உணர்கின்ற பொழுதுதான் கடவுள் மீது நமக்கு நம்பிக்கை வரும்.
என்ற ஒரு பாடத்தினை தான் தவக்காலத்திலே கடந்த வாரங்களிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இன்றைய நாளிலே நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக துன்பங்கள் வரும், இழப்புகள் வரும். அதனை நாம் எதிர்கொள்கின்ற பொழுதுதான் இன்பத்தினை பெற முடியும் என்ற ஒரு பாடத்தினை தான் தவ காலத்தினுடைய 5ஆம் வாரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இழப்பு இன்பத்திற்கான ஒரு அடிப்படை என்ற ஒரு அழகான சிந்தனை தான் இறைமகன் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அன்பு மக்களே, நம்முடைய சமுதாயத்திலே நாம் பார்க்கின்றோம், பல மனிதர்கள் தங்களை இழந்து நாம் இன்பம் பெறுவதற்கு உதவியாக இருந்திருக்கின்றார்கள். நாம் சுதந்திரத்தை அடைவதற்காக பல தியாகிகள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு சில வருடங்களுக்கு முன்னதாக கும்பகோணத்திலே பள்ளியினுடைய தீ விபத்திலே 73 குழந்தைகள் தங்களுடைய உயிரை இழந்தார்கள். அதனால்தான் இன்று கூரை இல்லாத ஒரு பள்ளிக்கூடமாகிய இன்பத்தினை நம்மால் பெற முடிகிறதை நாம் நம்முடைய சமுதாயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் வழியாக கற்றுக்கொள்ள முடிகிறது. அதே போல கடந்த வருடத்திலே ஸ்டெர்லைட்டிலே அந்த போராட்டத்தின் பொழுது 13 உயிர்கள் அந்த போராட்டத்திலே இழக்கின்றார்கள். அப்படி அவர்கள் 13 உயிர்களை இழந்ததினால்தான் இன்று நாம் அழகான காற்றினை அந்த பகுதியிலே பெற முடிகிறது. அது மட்டுமல்லாமல் அழகான மழையினையும் பெற முடிவதாக நாம் பார்க்கின்றோம். இப்படி இழப்பதின் வழியாகத்தான் நாம் இன்பத்தினை இந்த சமுதாயத்திலே பெற முடிகிறது. இயேசுனுடைய இழப்பு எப்படி நமக்கு இன்பத்தினை கொடுக்கிறது என்று சிந்திக்கதான் இன்றைய வாசக பின்னணியிலே இறை வார்த்தையானது நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. இயேசுவின் இழப்பு எப்படி இன்பத்தை தர முடியும் என்று பார்க்கின்ற பொழுது கானா ஒரு திருமண விருந்து ஒரு சான்றாக அமர்கிறது. கானா ஒரு திருமண விருந்திலே இயேசு கூறுகின்றார், எனது நேரம் இன்னும் வரவில்லை என்று கேட்கின்றார். காரணம், இயேசுனுடைய நேரம் என்பது எதில் அடங்கியிருக்கிறது என்றால் துன்பம், துயரம், இழப்பு, இதில்தான் இயேசுனுடைய நேரமானது அமைந்திருக்கிறது. இது எப்படி சாத்தியமாகும் என்று நாம் சிந்தனையாக கேள்வி கேட்டோம் என்றால் அதற்கு அழகான பாடத்தினை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இறைமகன் இயேசு கிறிஸ்து கோதுமை மணி வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அன்மக்களே, விதையினுடைய வளர்ச்சியினுடைய பாதையானது கொடூரமான ஒன்றாக இருக்கிறது. அதை அனுபவிக்கின்ற பொழுதுதான் நம்மால் உணர முடியும். விதையினுடைய பாதையை பார்க்கின்ற பொழுது முதலிலே விதையானது மண்ணிலே ஊன்றப்படுகிறது.
உண்மையிலே பார்த்தோம் என்றால் விதையை களஞ்சியத்திலே நாம் வைத்து கொண்டோம் என்றால் உண்மையிலே அது பலனை கொடுக்காது. மாறாக அதை மண்ணில் ஊன்றுகின்ற பொழுதுதான் அது 30 மடங்காக, 60 மடங்காக, 100 மடங்காக பலனை தரும். அதே போலதான் இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணிலே அவர் கடவுளாக இருப்பதற்காக விரும்பவில்லை, மாறாக மனிதனாக இருப்பதற்காக அவர் விரும்பினார். அதனால்தான் மனித இயல்பிலே இந்த மண்ணிலே மனு உருவம் எடுத்தார் என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். ஆக இறைமகன் இயேசுவை போல இந்த விதையானது மண்ணிலே விதைக்கப்படுகிறது, அது மற்றவர்களுக்கு பலனை கொடுக்கிறது. இரண்டாவதாக விதையினுடைய பாதையை பார்க்கின்ற பொழுது விதையானது மடியக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்கிறது. எல்லா விதையுமே இந்த மண்ணில் ஊன்றுகின்ற பொழுது மண்ணில் உள்ள அனைத்து சத்துகளையுமே அது உறிஞ்சுகிறது. எதற்காக என்று பார்க்கின்ற பொழுது அது அழகான அதிகமான விளைச்சலை பெற வேண்டும் என்பதற்காக. உதாரணத்திற்கு நெல், கோதுமை மண்ணில் உள்ள அனைத்து சத்துகளையுமே எடுத்துக்கொள்கின்றது, அழகான வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அதே போலதான் இறைமகன் இயேசு கிறிஸ்துவும் இந்த மண்ணிலே அவர் வாழ்ந்த பொழுது எல்லா மக்களுக்குமே நன்மைகளை செய்கின்றார். செல்கின்ற இடங்களுக்கெல்லாம் அதிசயங்களை செய்கின்றார். போகக்கூடிய இடங்களுக்கெல்லாம் மக்களுக்கு எளிதாக புரியக்கூடிய அளவிலே அவர் போதிக்கின்றார். இப்படி போதித்ததன் வழியாகத்தான் அவர் இந்த மண்ணிலே அவ்வளவு துன்பங்களையும் சோதனைகளையும் சந்தித்தார் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது ஒரு விதை ஊன்றப்படுகிறது, பலன் மடிகிறது, மூன்றாவதாக பலன் தரக்கூடிய ஒரு பண்பினை பெற்றிருக்கிறது. அதே போலதான் இயேசுவும் இந்த சமுதாயத்திலே வாழ்ந்தார், இறந்தார். ஆனால் பலன் தரக்கூடிய வகையிலே அவர் உயிர் தெழுந்து நம் அனைவருக்குமே ஒரு அழகான இருப்பிடத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்தார் என்று இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசி கேட்டோம். அதுதான் இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் அழகாக கூறுகின்றார். சாவின் வழியாக மட்டும்தான் நீங்கள் இந்த சமுதாயத்திலே வெற்றி பெற முடியும் என்ற அழகான ஒரு சிந்தனையை இரண்டாம் வாசகத்திலே கொடுத்ததாக நாம் இரண்டாம் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். ஆக அன்பு இறை சொந்தங்களே, நாம் சிந்திப்போம். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவளும் இந்த சமுதாயத்திலே இழக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் இழக்கின்ற பொழுதுதான் இன்பத்தினை பெற முடியும். நாம் எதை இழக்க வேண்டும்? நம்மிடம் இருக்கக்கூடிய கர்ணத்தை நாம் இழக்க வேண்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய பொறாமை குணத்தை இழக்க வேண்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட குணங்களை நாம் இழக்கின்ற பொழுதுதான் கடவுள் நம்மோடு தங்கக்கூடிய அந்த இன்பமான நிகழ்வினையும் இன்பமான வாழ்க்கையை நாம் பெற முடியும் என்ற பாடத்தை தான் தவக்காலம் 5ஆம் வாரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக மக்களே, இழப்போம், இன்பத்தினை பெறுவோம். அதற்கான வரவேண்டி நாம் கடவுளை நோக்கி மன்றாடுவோம். ஆமென். மன்றாடுவோம்.
அன்பு ஆண்டவரே, இந்த சமுதாயத்திலே எங்களை அழகான ஒரு படைப்பாக படைத்து எங்களுக்கு தேவையான அனைத்து காரியங்களையுமே நீர் எங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றீர். அதன் வழியாக பல நலன்களையும் நன்மைகளையும் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆனால் அவற்றின் வழியாக தீமைகள் ஏற்படுகின்ற பொழுது நாங்கள் சோர்ந்து விழுந்து விடுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நீர் எங்களோடு துணை இருந்து உம்மை போல எழுந்து நடக்க நீர்தாமே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. எவ்வாறு இந்த சமுதாயத்திலே நீர் விழுந்து எழுந்து நீர் கடவுளுக்குரிய ஒரு தன்மையை பெற்றீரோ, இதே போல நாங்கள் இந்த சமுதாயத்திலே இந்த சமுதாயம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய தேவையில்லாத பண்பு நலன்களை நாங்கள் இழந்து இன்பமாகிய அன்பு, இரக்கம், மன்னிப்பு போன்ற கனிகளை எங்களுடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு துணை செய்வீராக. இவற்றெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.